ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கூடை போடுறதுக்கான ஃபஸ்ட்டு basic Knot எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ரெண்டு wire எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு வயரையும் இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா ரைட் சைடு இருக்க வயரை லெஃப்ட் சைடு இருக்க wire மேலே இந்த மாதிரி போடுங்க. இப்போ நமக்கு கிராஸாக இருக்கு இல்லையா? இப்போ கீழே இருக்க இந்த ரஃப் சர்ஃபேஸ் தெரியுது, அந்த wire எடுத்து மேலே போடுங்க. இதுக்கப்புறமா ரைட் சைடு இருக்க ரெட் கலர் wire அதை எடுத்துகிட்டு அந்த லூப்புக்குள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு basic Knot கிடச்சிடும். இந்த basic Knot first போட பழகிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கூட போடுறது ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேயே இன்னொரு wire எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரைட் சைடு போகிற அந்த சாண்டல் வயரை மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துருக்கோம்ல அந்த வயரை அது மேலே போட்டுட்டு கீழே இருக்க வயரை மேலே போட்டுக்கோங்க. இப்போ ரைட் சைடு போகிற அந்த சாண்டல் வயரை எடுத்து இந்த லூப்புள்ளே விட்டு நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், basic Knot போட்டோம். அடுத்த வீடியோவில் ஒன் ரோல் வச்சு ஸ்மால் சைஸ் basket எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த video யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்.